ஏரியா எப்படி கீழே இறங்குதுன்ட்டு அதனால ஓரமா நின்றுக்கிறோம். இல்லை எப்படி நாங்க திருப்பி ஏறி இறங்க போறோம்லாம் தெரியல. ஆனா இதுலயும் கார் இதெல்லாம் வச்சு நிக்கிறானுங்க. ரொம்ப கஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செல்ஃபி ஸ்டிக் வாங்குறதுக்கு எவ்வளவு தூரம் போக வேண்டியதா இருக்குன்னு பாருங்க. இவர் தான் செல்ஃபி ஸ்டிக் வாங்குறேன்னு பொறுப்பேற்றுக்கிட்டாரு. இன்ன வரைக்கும் செல்ஃபி ஸ்டிக் கடையே காட்ட மாட்டேன்றாரு. இப்படி இப்ப கிட்டத்தட்ட ஒரு இவ்வளவு தூரம் கடந்து வந்துட்டோம். ஒரு முந்நூறு நானூறு கடையை தாண்டி வந்திருப்போம். அப்படி வந்தும் என்ன கிடைக்கல. அப்ப என்ன நடக்குது
கிடைச்சிட்டு
இரு ம் ஆ அப்டேட் போ.
கிடைச்சிட்டு அப்டேட் பண்றோம். ஏன்னா கிடைச்சாதான் நாளைக்கு உரிய வீடியோஸ்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக வரும்.
ஆமா, இல்லைன்னா மட்டும் அப்படியே பிடுங்கிடுவாரு. அதைத்தான் அதைத்தான் பின்னாடி அங்க ஒருத்தன் சொன்னா எங்க அவன் மறைஞ்சிட்டான். நாங்க சும்மாவே எடுக்கிற வீடியோ வராது. இதுல இப்ப செல்ஃபி ஸ்டிக்குன்றானுங்க. எல்லாம் ரொம்ப அப்டேட்டட் பர்சனா இருக்கானுங்க.
வர்றது வராது இவர் கையில தான் இருக்குங்க.
ஆமா, எடிட்டர் நான் தான், கொஞ்சம் கஷ்டம் தான். Sorry friends. Record on ஆயிடுச்சு.
ஹலோ கைஸ்,
செல்ஃபி ஸ்டிக் வாங்கிட்டோம்.
அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுவோம்.
செல்ஃபி ஸ்டிக் வாங்கிவிட்டோம். ரொம்ப
ரூம்ல இருந்து வைக்க வெளியே வந்துட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணலான்னு ஒரு வாக்கிங் நாங்களும் பசங்க எல்லாரும் போனோம். போனப்போ இந்த லேக்கு பக்கத்துல வந்தப்போ ஆப்போசிட்ல ஃபன் சர்க்கிள்னு ஒரு ஏரியா,
என்ன அட்ரஸ்லாம் டீட்டெயிலா சொல்லிட்டு இருக்கா. ஆர்ஆர் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. ஆர்ஆர் ஹவுஸ்க்குள்ள இப்ப போக போறோம்.
அதுல ஹார் அதுல ஹாரர் ஹவுஸ்ன்னு இருக்கு. அடுத்து நிறைய ஃபன் ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்கு. ஸோ நீங்க எப்பயாச்சும் வர்றீங்கன்னா இந்த லே லேக்கு ஆப்போசிட்ல ஃபன் அண்ட் சர்க்கிள் இருக்கு.
இவன் என்ன ப்ரொமோஷன் பண்றா? ஃப்ரீயா ப்ரொமோஷன்லாம் கொடுக்குற.
நீங்க
டிக்கெட் ஃப்ரீ கிடையாது. இப்ப முந்நூறு ரூபா கொடுக்கணும் நம்ம டிக்கெட்டுக்கு. ஸோ
அப்படி நீங்க வந்து வர்றதா இருந்தா இந்த ஏரியா கொஞ்சம் நல்ல வைபா இருக்கு.
ஃபர்ஸ்ட் இந்த ஏரியாவுக்கு வந்துருங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாங்க இவ்வளவு நேரம் சுத்திட்டு வந்தப்போ வந்து நிறைய கடையெல்லாம் இல்லை. ஆனா இந்த ஏரியால பார்த்தா நிறைய கடை சூப்பரா இருக்கு.
இந்த ஏரியால காலையில வந்தீங்கன்னா உங்களுக்கு போட் என்ஜாய் பண்ணலாம், போட்டு சைக்கிளிங் எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். அதே இது நீங்க ஒரு நைட் டைம் வந்தீங்கன்னா ஸ்ட்ரீட்ஸ் ஸ்ட்ரீட்ஸ் நிறையா இருக்கு, ஃபன் ஏரியாஸ் நிறையா இருக்கு, எல்லாமே நீங்க என்ஜாய் பண்ணலாம்.
ஹாரர் ஹவுஸ் என்ஜாய் பண்ணலாம். எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே சரி, இப்போ ஹாரர் ஹவுஸ் போயிட்டு வந்துட்டு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பேசுவோம்.
பேசுவோம்.
உள்ள கதறிட்டு
உள்ள கொஞ்சம் கதறிட்டு இருக்கானுங்க, சவுண்டு கேக்குதுன்னு நினைக்கிறேன். உள்ள ரெண்டு பேரும் அடிச்சு மல்லு கட்டிட்டு இருக்கானுங்க. ரெண்டு பேர் தான் போனுட்டாங்க. வெளியே வேற பணம் தொங்குறீங்க பாருங்க, பணம் தொங்குது அது பாட்டுக்கு. ரொம்ப ஒஸ்ட் கேஸா இருக்கு. நாங்க தனியா போறோம்ட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. உயிரோட இருந்தா சந்திப்போம்.
எனக்கு
எனக்கு என்னன்னா இதை முடிச்சுட்டு நாங்க நைட்டு படத்துக்கு வர நடந்தா போனோம். கண்டிப்பா பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஃபுல் ஃபன் இருக்கு.
போறோம் தெரியும். நான் எதுவும் பேசுறதுக்கு இல்லப்பா, எனக்கே பீதியில இருக்கேன். உள்ள போனது இவன்
இல்ல இவன் இவன் கத்துற கத்துக்கு நான்லாம் ஐயோ உள்ள பயங்கரமா இருக்கு போல.
ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரி நாங்களே பயந்துட்டு
நான்லாம் வெளியே எங்கேயாரு இப்படி நிக்கிறேன், ஆஹா அவசரப்பட்டு வாங்கிட்டோமே அப்படின்ட்டு.
அந்த கிளிப்பிங்ஸ் அந்த கிளிப்பிங்ஸ் ஆட் பண்றோம்.
நான் நான் ரெக்கார்ட் பண்ணல, மேபி ரெக்கார்ட் பண்ணா சூப்பரா இருந்திருக்கும்.
நான் மட்டும் தனியா போயிருந்தா கூட எதுவும் தெரிஞ்சிருக்காது. இவனோட போயிட்டு அந்த கத்து கத்து கத்தி
உள்ள என்ட்ரன்ஸ் ஆன ரெண்டாவது செகண்ட் எல்லாம் கத்துறான்டா. நான் வந்து நான் வந்து வெளிய பயங்கரமா இருக்குன்னு பார்த்தா உள்ள ஒண்ணுமே இல்ல.
ஆனா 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 அந்த இதை சொல்ல வேணாம், நீங்களே வந்து என்ஜாய் ஃபீல் பண்ணிட்டு ரிவ்யூஸ் கொடுங்க.
ஓகே நீங்க வந்து பாருங்க. ஆனா இங்க வா, சும்மா ஃப்ரேம்குள்ள மட்டும் வா, ஃப்ரேம்குள்ள மட்டும் வா, வா வா வா. இந்த மாதிரி ஆளோட வந்தீங்கன்னா கண்டிப்பா செம்ம த்ரில்லா இருக்கும். நாங்க ரெண்டு பேரும் போய் உள்ள அண்ணே வந்துட்டோம்னே, நே இந்த ரூமுக்கு வந்துட்டோம்னே, லைட்டை போடு லைட்டை போடுனே, நே வரலையானே, இப்படிதான் இருந்துச்சு.
ஆனா ஆனா
அங்க மாதிரி ரத்த ரத்த கவனம் வாங்கிருக்காண்டா இதுக்கு.
அடுத்து ஒரு ரூம் போகும்போது மிஸ்டா இருந்துச்சு, அந்த இதுல எதுவுமே தெரியல.
ஆஹ்
அப்போன்ற போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லா ஏதோ ஆட்கள் வருவாங்க,
நான் கூட உண்மையிலே உள்ள வந்து ஆட்கள் வந்து கையையே தொடுவாங்கன்னு பார்த்தேன். அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல, சும்மா சும்மா நார்மல் தான், முன்னாடி முன்னாடி போயிட்டு வர்றதுதான்.
ஒண்ணுமே இல்லை.
ஆனா இந்த தலைமை இருக்கானே கத்துன கத்து.
ஒண்ணும் இல்ல. நானா நான் அந்த காயங்களை காமிக்கிறேன்.
ஆஹ் நீங்க வெளியே வர வீடியோ கேப்சர் பண்ணிருக்கோம்.
கண்டிப்பா
இது லைட்டானா இதெல்லாம் அரசியல்.
ரத்த இது அப்ப எவ்வளவு எவ்வளவு உள்ள போய் ரெண்டு பேரும் பிராண்டி விளையாண்டுருக்காங்கன்னு பாருங்க.
இதே லைட்னா இப்ப உள்காயம் எவ்வளவு வாங்கியிருக்கேன்.
உண்மையிலே உண்மையிலே ஆள் இருந்தானா இவங்க கத்துன கத்துக்கு அவங்க பயந்துருப்பாங்க. அந்த கத்து.
நாங்க வெளியே நாங்க வெளியே இருந்து பேசும்போது
நீ அந்த கேமரா லைட்டா கொஞ்சம் திருப்பி காட்டுவே, சும்மா திருப்பி மட்டும் காமிச்சு இந்த காமிச்சிட்டு இங்கிட்டு வா. நீங்க பாத்தீங்களா இவ்வளவு இருக்க வெளியே கிரௌடு, இவங்க ரெண்டு பேரும் கத்துன கத்துல இவங்க எல்லாரும் வெளியே பயந்துகிட்டு நிக்கிறாங்க. உள்ள என்ன ஆச்சு ஏதாச்சுன்ட்டு பார்த்தா இவனுங்க சைலண்டா வரானுங்க. எக்ஸைட்மெண்ட் கிரியேட் பண்ணி உள்ள நாங்க போயிட்டு என்ன முடிஞ்சிருச்சு அவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி வரும். ஆனா நான் வந்து இப்படியே தான் போனேன், பாட்டு பார்த்தா ஒண்ணுமே வரல. சரி ஓகே ஏதோ பண்
ஆனா நாங்க இவங்க
அதுல வந்தது எல்லாமே இப்போ ஆம்பளை பேய்டா, பொம்பளை பேயே இல்லடா.
இவ இவ பொம்பளை சொ கேக்குது இங்க ஒருத்தருக்கு.
ஆம்பளைஸ் கேக்குதா பொம்பளைஸ் கேக்குதா உனக்கு?
எனக்கு என்ன ஒரு ஹைலைட்னா இவ தலைவன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இங்க வா, சரிங்க வா, இங்க ஒரு நிமிஷம் வா.
அதுக்கு மேல
தலைவன் இங்க இருக்கிற பொம்மைய பார்த்து இந்த கத்து கத்துறானா, நைட் ஷோ படம் முடிச்சுட்டு ஒரு மணிக்கு ரிட்டர்ன் ஆக வரும்போது சும்மாவே புகை மூட்டமா இருக்கு.
இதுதான் வரப்போறோம்.
இந்த புகையில ஏதாவது பார்த்து நைட்டு தான் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, உயிருக்கு எந்த சேதாரமும் இல்லப்பா, பாத்துக்கோங்க,
அதுவும் இல்லாம நாங்க வெளியே இருந்து இங்க கதறிட்டு இருக்கும்போது வெளியே இருந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கதறல் இந்த ஃபுட்டேஜ்ல ஆட் ஆயிருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆனாலும் நான் ரெக்கார்ட் பண்ணல, உள்ள இவங்க ரெக்கார்ட் பண்ணீங்க, சவுண்ட் மட்டும் போடுறேன். எந்த அளவுக்கு அந்த ரெக்கார்ட் இருக்குன்னு தெரியல.
சின்ன கிளிப்பிங்ஸ்.
ஆனா செம பண்ணா இருக்கு, செம பண்ணா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் இந்த அடி எவ்வளவு வாங்கியிருக்கான்னு பாருங்க.
நீங்க வெளியே வரும்போது பார்த்து அந்த ரெக்கார்டு இருக்கு, உங்களுக்காக வரும்.
அத சைட்ல ஆட் பண்றோம்.
ஆட் பண்றோம் பாருங்க.